Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலேருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனபிளான ரேட்டில் கொடுக்குறோம். ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணிகிட்டு இருக்கோம். ரீட்டெயிலாக எடுக்கும்பொழுது 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா wholesale ப்ரைஸ்லேயே போட்டு கொடுத்துருவோம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு, எக்கச்சக்கமான மாடல். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கடையை பொறுத்தவரை பட்டுச்சேலை வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் பொருள் வந்து தரமான பட்டுச்சேலையில் கிடைக்கும். இந்த பட்டுச்சேலை இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பொம்மையில் கட்டி பட்டுச்சேலைலாம் வெறும் 1100 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாரீஸ்லாம் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா காப்பரில் வந்து பட்டு சேலை இப்போ வந்திருக்கு. காப்பரில் அதுவும் சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸ் வந்து 1100க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா வீடியோவில் போய் பார்க்கலாம். ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ். அதாவது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே வந்து சூப்பரான ஒரு சாரீஸு. இதுவும் ரேட்டு கம்மி தான். இதே மாதிரி நிறைய ஆஃபர் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டு சேலை வந்து வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னா பட்டுச்சேலை ரகங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னக்கா, ஏன்னா பட்டுச்சேலை ரகங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து புதுசாக இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. இப்போ தான் பண்டலே ஓப்பன் பண்ணியிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு இது எல்லாம் என்ன ரேட்டு அப்படின்னா 1100க்கு தான் கொடுக்குறோம். அதாவது 1100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் wholesale ப்ரைஸில். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, நிறைய மாடல் எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட 5500 ரூபா மதிப்புள்ள இந்த சாரீஸ் நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னா வெறும் 1100 ரூபாய் கொடுக்குறோம். அதாவது 5 சாரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சாரி எடுக்கக்கூடிய ரேட்டில் நீங்கள் 5 சாரீஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரேட்டில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸு பிரமாதமாக வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குது, எக்கச்சக்க மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட மாடல்ஸ் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு டெய்லியுமே நம்மகிட்ட பட்டுச்சேலை கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு வந்துகிட்டே இருக்கும். வர வர நம்ம போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது ஆன்லைன் மூலியமாக நிறைய விற்பனை ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கிற கலெக்ஷன்ஸு நாளைக்கு இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் ரெகுலராக வரக்கூடிய ஐட்டங்கள் தான். நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்தா இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கலெக்ஷன்ஸு. சூப்பராக இருக்கும், பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடலு. இப்போ நீங்கள் பார்த்த சாரீஸ் வந்து 1100க்கு தான் கொடுக்குறோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே புதுசாக இப்போ தான் வந்து பண்டல் பேக்கிங் இறங்கியிருக்கு. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நார்மலாக வருஷம் 365 நாள் இந்த ஆஃபர் ப்ரைஸு உங்களுக்கு இருக்கும். அதாவது நான் தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி கிறிஸ்துமஸ், ரம்ஜான் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் மட்டும் இல்லாமல் வருஷம் 365 நாளும் இந்த ஆஃபரில் வந்து உங்களுக்கு சாரீஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பார்டர்லாம் ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. இதுலேயும் நிறைய டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே டிசைன்ஸ் இருக்குது.
நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். எங்கேயாவது யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு 500 ரூபா ரேட்டுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாக்ஸ் போட்டு நீட்டாகவே நம்ம கொடுத்துருவோம். இது மாதிரி கலெக்ஷன்ஸு பாருங்களேன். யாருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து 500 ரூபா பட்டு சேலையில் வந்து காப்பர் மாடல் உள்ள பட்டு சாரீஸ். இங்கே இருங்க, இந்த மாதிரி காப்பர் பார்டர் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு பட்டு சேலை வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரமாதமான சாரீஸு வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்தானை வந்து இந்த மாதிரி வந்து இதான் முந்தி. ஓகேவா? இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா சாரீஸ் புதுசாக கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கூட இந்த சாரீஸை ஈஸியாக கட்டிக்கலாம். ஏன்னா மடிப்பு, விசிறி மடிப்பு சாரீஸ், அதனால் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பழகுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மாடலு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜெரியில் இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே காப்பர் ஜெரியில் பார்த்தீங்க, இது பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெரியில் இருக்குது. ஓகேவா? இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோல்டன் ஜெரியில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்காச்சும் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அத்தைக்கு, மாமனாருக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு இல்லை மாமியாருக்கு, அத்தைக்கு, இந்த மாதிரி மதினியாருக்கு, நாத்தனாருக்கு, இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் ஆசை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பட்டு சேலை கொடுத்துலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா விலை வந்து வெறும் 500 ரூபா. ஓகேவா? சிம்பிளான பட்ஜெட்டில் அவங்களுக்கு மன நிறைவான ஏன் மருமக ஒரு பட்டு சேலை எடுத்து கொடுத்தாப்புல அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இது கிஃப்ட்டுக்குனே கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு பட்டு சாரீஸ். ஓகேவா? ஒரு கல்யாணம் காட்சி வச்சுருக்கீங்க, பத்திரிக்கை வச்சு கொடுக்கணும், ஒரு சாரீஸ் வச்சு கொடுக்கணும், இந்த மாதிரி பாக்ஸோட அழகான ஒரு பட்டு சேலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 500 ரூபாய்க்கு உண்டான அழகான பட்டு சேலை தான். ஓகேவா? பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? ரொம்பவே பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். வெறும் 500 தான். இந்த மாதிரி நிறைய கலரு, நிறைய டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்மகிட்ட வந்துகிட்டே இருக்கும். வர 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 வீடியோஸும் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு அருமையான பார்டர் உள்ள, அழகான பார்டர் உள்ள ஒரு பட்டு சாரீஸ் வந்து வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கணும். 1100. ஓகேவா? 1100 இல்லை, 500 ரூபா. ஓகேவா? இந்த இருங்க, 1100 மதிப்புள்ள சாரீஸ் இது. செம்மையாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, இது மாதிரி நிறைய இருக்குது. நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் காப்பரில் இப்போ ரீசெண்டாக அந்த மாடல் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களால் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு நிறைய சரக்கு வந்து தேவைப்படுது. நிறைய கஸ்டமர்ஸும் இதை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஆடி மாதம் தள்ளுபடியாக உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எப்போவுமே உங்களுக்கு இதே மாதிரி தள்ளுபடி ரேட்லேயே கொடுத்துருவோம். இது வந்து முந்தான அப்படி லைன் கொடுத்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நீட்டாக. இதுதான் சாரீஸோட உடம்பு, உடல் பகுதி. ஓகேவா? சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கும். வெறும் 500 தான். ஓகே, சரிங்களா? பாருங்கள், இந்த சாரீஸ் பாருங்கள். வெறும் 500 ரூபாய்க்கு சூப்பரான சாரீஸு. இன்றைக்கி நூல் விலை எல்லாமே ஏறிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து 500க்கு பட்டு சாரீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமரோட மன திருப்தி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா 4 கஸ்டமர் எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க நல்ல மனசோடு செய்யும் பொழுது நாமளும் ஏதாச்சும் குறைச்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இது கம்மியான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எங்கேயுமே நீங்கள் விசாரிச்சுக்கலாம். எங்கேயுமே இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேவா? இங்கே இருங்க. நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, 4 பக்கம் விசாரிச்சே எடுங்கன்னு தான் சொல்கிறோம். எங்கள்கிட்ட வந்த உடனே கண்ணை மூடிட்டு எடுங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் 4 பக்கம் விசாரிச்சுக்கலாம். விசாரிச்சுட்டு நல்லா இருந்தால் மட்டும் எடுங்க. 10 சேலை எடுக்கிற இடத்துல ஒரு சேலை 2 சேலை எடுத்துகிட்டு போங்க. அதை பார்த்துக்கிட்டு திரும்ப வந்து எடுங்க. சரியா? ஆனால் நீங்கள் எங்கள் கடைக்கு தான் வருவீங்க, அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதனால தான் இவ்வளோ தைரியமாக நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் புதுசாக வந்த மாடல், 500 ரூபாயிலே புதுசாக வந்த மாடலு சூப்பராக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. இதுதான் சேலை. சேலை எடுத்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகிற பெருசு இல்லை, எங்கே எடுத்தீங்கன்னு மற்றவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு மற்றவங்க நம்மள்ட்ட இந்த சேலை எங்கே எடுத்தீங்க நல்லா இருக்கே அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம சாரீஸ் எடுக்கணும். ஓகேவா? யார் வேணாலும் சேலை எடுக்கலாம். ஒரு சின்ன பையன்கிட்ட காசு கொடுத்து தம்பி ஒரு சேலை எடுத்துகிட்டு அக்காக்குன்னா எடுத்துகிட்டு வந்துடுவாப்புல. இது மேட்ரு இல்லை. அந்த பொருள் நல்லா இருக்கா, விலை வந்து குறிப்பாக கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி நவீன காலத்தில் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த சேலை என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சிடும். யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேலை என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சிடும். எவ்வளவோ பேர் யூடியூப்பில் வந்து சேலை விளம்பரம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட நல்லா இருந்தால் மட்டும் எடுங்க. ஓகேவா? மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த இருங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இந்த இருக்குது பார்த்தீங்களா?
உள்ள கலர் வராது கான்ட்ராஸ்டா.
சாரி பாருங்கள், இதான் சேலை. சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது, அழகாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இதுதான் சேலை. பார்க்க பார்க்க கண்ணை பறிக்கக்கூடிய சாரீஸ். இப்படியே பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. இதுதான் சாரீஸ். இது மாதிரி விதவிதமாக கலர் கலராக டிசைன் டிசைனாக நம்மள்ட்ட சேலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தாராளமாக நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அக்கா உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை அழகாக எடுத்து கொடுங்கப்பா. சூப்பராக இருக்குது. எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுக்கிறீங்களா? அப்படியே எடுங்க, அப்படி எடுங்க. அப்படி எது பிடிக்குதோ எடுத்துக்கோங்க. சரிங்களா? சூப்பராக இருக்குது, எடுத்து கொடுங்க.
அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிட்டாங்க.
பிடிச்சா எடுத்துக்கிட்டாங்க. பிடிச்ச கலரு வரிசையாக எடுத்து வச்சுருக்கோம். wholesale ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு நபருக்குமே wholesale ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸு, ஆஃபர், ஆடி ஆஃபர் நிறையவே போட்டுக்கிட்டு இருக்கோம். 10,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே 10 ரூபாய்க்கு பட்டு சேலை கொடுக்குறோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 20,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு திருமண வீட்டாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை எங்கள் சார்பாக, எங்கள் கடை சார்பாக நாங்கள் ஃப்ரீயாகவே அடித்து கொடுத்துறோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. பட்டுச்சேலையை பொறுத்தவரை நம்மகிட்ட ஸ்பெஷலிஸ்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னர்ஸ்லேருந்து எல்லா ஐட்டமும் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. நைட்டி, உங்களுக்கு டாப்ஸு, லெக்கின்ஸு, சாலு, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெளியூர்கார கஸ்டமர்கள் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கீங்க. அதே பார்த்தீங்கன்னா லோக்கலில் உள்ள, மதுரையில் உள்ள மக்களும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.